வணக்கம். பாரதம் தொடர்பிலான மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் நான் பூமிபாலன் கிரேஸ்மன். தமிழ்நாடு கொடைக்கானலில் kennel club Madras canine club சார்பில் தேசிய அளவிலான நாய்கள் கண்காட்சி கடந்த இரண்டு நாட்கள் நடைபெற்றது. German shepherd, Rottweiler, Doberman, Labrador, Chippiparai, Rajapalayam, Kombai உள்ளிட்ட முப்பத்தைந்திற்கும் மேற்பட்ட இனங்களை சேர்ந்த முன்னூற்றி அறுபத்தைந்து நாய்கள் இதில் பங்கேற்றன. தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலும் இருந்து நாய்கள் அழைத்து வரப்பட்டிருந்தன. இந்த நாய்களுக்கு பல்வேறு போட்டி நிகழ்வுகளும் நடாத்தப்பட்டிருந்தன. குறிப்பாக நாய்களின் மோப்பத்திறன், பராமரிப்பு முறை, உரிமையாளர்களின் கட்டளைக்கு கட்டுப்படுதல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகள் போட்டி நடத்தப்பட்டன. அனைத்து வகை போட்டிகளிலும் சிறந்த நாய்களுக்கு உடனுக்குடன் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் நாய்களின் சாகச திறமைகளை சுற்றுலா பயணிகள் கண்டு வியப்படைத்திருந்தனர். ஒவ்வொரு பிரிவிலும் சிறந்த நாய்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்ட நிலையில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் வளர்த்த இங்கிலீஷ் ஷட்டர் வகை நாய் தட்டிச் சென்றது. அந்த நாயுடன் சுற்றுலா பயணிகள் பலர் புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். பாரதம் தொடர்பிலான மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.